ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீசைலாச்சாரிய விரச்சித மலையராஜ கோபாலஸ்தவக. கிருதகால யுகேபி பூர்வரூபம் த்வனசூய சுதமத்ரிபூஜ்யமந்தக அததாச்சரதேரபீதமந்தக தவ சௌரே மலயாத்ரி கோபரூபே. கிருதயுகத்தில் அத்ரி அனுசூயா தேவிகளுக்கு மகனாயிருந்ததையும் திரேதாயுகத்தில் தாசரதி ராமனாக இருந்ததையும் இம்மலைய தேசத்தின் மன்னராய் நின்ற காட்டை ஆராதனங்களை கொள்கிறான். ஸ்ரீ ராமானுஜ சதுஸ்லோகி அனந்தாழ்வான் அருளி செய்தது. ஜெயமாயி மதாந்தகாரபானோ ஜெய பாஹ்ய பிரமுகாடவி கிருஷானோ ஜெய சம்ஸ்ரித சிந்துதபானோ ஜெய ராமானுஜயாதவாத்ரிஸ்ருங்கே. மாயாவாதிகளின் மதமாகிற இருளுக்கு சூரியன் போன்றவரே, பாஹ்ய கிருதிருஷ்டிகளாகிற காட்டிற்கு நெருப்பு போன்றவரே, உமதடியார்களாகிற கடலை பூரிக்கச் செய்யும் சந்திரனாய் இருப்பவரே, யதிராஜரே, மேலக்கோட்டை திருநாராயணபுரத்தில் வெற்றியுடன் நீடூழி விளங்க வேணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ, ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்யே क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ कन्यामासे अमावास्यायाम् अस्यां सुभतिथौ सौम्यवासर युक्तायां हस्तानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் உத்தர நட்சத்திரம். ஸ்ரீரங்க நாச்சியார், நஞ்சீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஸ்ரீரங்கநாச்சியார் சந்நிதி பங்குனி உத்தர சேர்த்தியில் கத்தியத்ரயத்தை அருளிச் செய்தார் உடையவர். அந்த நிகழ்ச்சி தொகுப்பினை காணலாம்.
ஒரு பெரிய திருநாளில் தீர்த்த நாளான பங்குனி திருவுத்திரத்தின் அன்று நம்பெருமாளும் ஸ்ரீரங்கநாச்சியார் சன்னதியில் சேர்த்தியாய் இனிதுடன் வீற்றிருந்து இன்சுவை நுகர்ந்து எழுந்தருளியிருக்க எம்பெருமானார் தனிமையிலே வணங்கி இருவருமான சேர்த்தையிலே தாமும் ராமானுசன் என்பது வெளிப்படும்படி அகம் சர்வம் கரிஷ்யாமி என்று எடுத்து கை நீட்டிக்கொண்டு கைங்கரியபரராய் நிற்கிறவர். தம்முடைய முற்பட்ட வாழ்க்கையை அனுசந்தித்து மிகவும் விரும்பி பகவன் நாராயணாபிமதானுரூப என்று தொடங்கி அகில ஜெகன் மாதரம் அஸ்மன் மாதரம் அசரண்ய சரண்யாம் அனன்ய சரணஹா சரணமகம் பிரபத்யே என்று தம்முடைய குற்றங்களை பார்த்து வெறுக்காதபடி எம்பெருமான் திருமார்பில் உறைபவளான பிராட்டியை புருஷகாரமாக பற்றி தாம் பண்ணுகிற சரணாகதி அமைய வேண்டிய முறையில் அமையும்படி எதிர்பார்த்து நிற்க, அவளும் அஸ்து தே தயைவ சர்வம் சம்பத்ஸ்யதே என்று அருளிச் செய்ய, அதையடுத்து அவள் முன்னாக அகிலஹேய பிரத்யநீக என்று தொடங்கும் சூர்ணிகைகளாலே ஸ்வரூப ரூப குண விபூதிகளாலே பரிபூர்ணராயிருக்கிற ஸ்ரீமன் நாராயணனை சரண வரணம் பண்ணி உபாயமாக வரித்து பிராபியமான கைங்கரியத்தை அபேட்சித்து, அதையடுத்து மதியானாதி கர்ம என்று தொடங்கும் சூர்ணிகையாலே உத்தரவாக்கியத்தில் ஸ்ரீமதே நாராயணாய நமஹா சொல்லப்பட்ட கைங்கரிய விரோதிகளை போக்கி அருள வேண்டும் என்று வேண்டியபடியே அவற்றை நாமே போக்குகிறோம், நீர் பேற்றில் ஐயுற வேண்டாம் என்று பெரிய பெருமாள் தேற்றி அருளின சரணாகதி கத்தியத்தையும், அதன் பிறகு அதையே மறுபடியும் அனுசந்தித்து தம்முடைய தோஷங்களை நினைவுபடுத்தி அதனை முன்னிட்டு பெரிய பெருமாள் திருவடிகளிலே சரணம் புகுந்து தம்முடைய நிலையை பேசுகிற ஸ்ரீரங்க கத்தியத்தையும், அதன் பிறகு அதனால் விளையப்போகும் தொடர்ந்து வரும் பலன்களை ஸ்ரீவைகுண்டநாதன் விஷயத்தில் பிரபத்தியாலே பெறுவதாக தலை கட்டுகிற ஸ்ரீவைகுண்ட கத்தியத்தையும் அருளிச் செய்து தேவர்களுக்கும் எட்டாத மறை நிலமாயிருக்கும் பரம ரகசியத்தை வெளியிட்டருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வைஷ்ணவ இயல். ஓரான் வழி பரம்பரை யாவர்? பூர்வாச்சாரியர் யாவர்? பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், சேனை முதலியார், நம்மாழ்வார், நாதமுனிகள், உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி, ஆளவந்தார், பெரிய நம்பி, எம்பெருமானார், எம்பார், பட்டர், நஞ்சீயர், நம்பிள்ளை, வடக்கு திருவீதி பிள்ளை, பிள்ளை லோகாச்சாரியர், திருவாய்மொழி பிள்ளை, மணவாள மாமுனிகள் முதலானார். வைஷ்ணவ இயல் நிறைவடைந்தது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.